வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களமும் சூடு பிடிச்சிருக்குல்ல செந்தில் பாலாஜி அவர்களை மையமா வச்சு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். தமிழக அரசியல்ல மிகப்பெரிய புயல்னு பார்த்தீங்கன்னா இவரோட அரெஸ்ட் தாங்க. மாண்புமிகு தமிழ்நாட்டின் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இது ஆரம்பத்தில் விசாரணைக்கு அழைச்சிட்டு போறதா ஒரு தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இல்லப்பா அவரை கைதே பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ற செய்தியை தான் அங்கே இருக்க வட்டாரங்கள் தகவலாக தெரிவிக்க ஆரம்பிச்சதுங்க. சமீபத்தில் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கள்ளச்சாராயம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய விவகாரம் பெருசாக மாறுச்சு. இது கூடவே தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பாலான ஒயின் ஷாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸை விட அதிகமாக காசு வாங்குறாங்க. ஒரு ரூபாய் கம்மியாக கொடுத்தா கூட, அதாவது எம்ஆர்பி ப்ரைஸுக்கு மேலே அவங்க கேட்குற காசை விட ஒரு ரூபாய் கம்மியாக கொடுத்தாலும் மதுவை கொடுக்கறதில்ல, அது இதுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டம் நிலவி இருந்துச்சு. இது செய்தியாளர்கள் சந்திப்பில் கேள்வியாக கேட்கப்பட்டுச்சு. அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் திரும்ப கேட்டிருந்தார், எங்க ஏண்ட காட்டுங்க ஒரு ஷாப்ல இது போல வாங்குறான்னு சொல்லிட்டுன்னு அவரும் தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. இதுவே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இவரு நிறைய சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்காரு, பணத்தை அதிகமாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு, லீகல் மணியே எதுவுமே தெரியலன்ற மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டுங்க. இது எல்லாமே குற்றச்சாட்டுகளோடு நின்றோன்னு பார்த்தா அடுத்த கட்டம் அடுத்த கட்டமா மேல மேல போக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அதோட நீட்சியாக தான் அந்த மனுஷன் ஹாஸ்பிட்டல்ல இருக்காருங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறையோட அமைச்சர். இவரோட சகோதரர் திரு அசோக் அவர்கள். இவங்க ரெண்டு பேரோட வீடுகள்லையும் அமலாக்கத்துறை இருக்குல்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடின்னு சொல்லுவாங்க, அந்த அதிகாரிகள் திடீர்னு ரெய்டை கண்டக்ட் பண்ணாங்க. இது இதுக்கு முன்னாடியே ஐடி ரைடா இருந்துச்சு, இன்கம் டேக்ஸ் ரைடா. இது அப்படியே நீட்சியா இடி ரைடா மாறுச்சு. இந்த வாட்டி இடி அபிஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் தனியா வரல, மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படைப்பிரிவு இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸோட உதவியின் பேர்ல தான் இந்த ரெய்டையே நடத்தியிருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்கம் டேக்ஸ் அபிஷியல்ஸ் இங்கே வந்தப்ப அவங்களோட வாகனங்களை சுத்து போட்டு அவங்க கிட்ட ஐடி கார்டு கேட்டு என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இந்த முறை மத்திய ரிசர்வ் படையை கையோடு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. சென்னை பசும வழிச்சாலை இருக்குல்ல, இங்கே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 17 மணி நேரங்களுக்கு மேலே சோதனை அயராம நடந்துச்சு. நடந்து முடிஞ்ச பிற்பாடு நம்ம நுங்கம்பாக்கத்தில் இடி அலுவலகம் இருக்கு, இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அலுவலகம், அங்கே செந்தில் பாலாஜி அவர்களை அழைச்சிட்டு போகணும் அப்படின்றதான் அடுத்த டார்கெட்டாக செட் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அங்கே இடி அபிஷியல்ஸ் கூட வந்து எல்லா அதிகாரிகளும் குவிய ஆரம்பிச்சாங்க. கைகளில் ரைஃபிள்ஸோடு குவிய ஆரம்பிச்சவங்க செந்தில் பாலாஜி அவர்களை அந்த அலுவலகம், நுங்கம்பாக்கம் அலுவலகம் கூட்டிட்டு போக முற்பட்டப்ப அவருக்கு திடீர்னு உடல்நல கோளாறு ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது நெஞ்சுவலின்ற மாதிரி தகவல் வெளியே வந்துச்சு. அவரு காருக்குள்ளே இருந்தது, வெளியே வராமல் இருந்தது, அதுக்கப்புறம் அவரை ஸ்ட்ரெச்சரில் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனது, இந்த எல்லா சீக்வன்ஸும் அப்படி இருந்துச்சு. நம்ம ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனை இருக்குல்ல, அங்கதான் செந்தில் பாலாஜி அவர்களை சேர்த்திருக்காங்க. அவசர சிகிச்சை பிரிவில் வேற அவர் அட்மிட் பண்ணப்பட்டு தீவிரமான சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் இதை பல பேர் விமர்சனம் பண்ணி நிறைய பதிவுகளையும் சோசியல் மீடியாவில் போட்டுட்டு இருக்காங்க, அதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க நம்புறேன். இன்னொரு பக்கம் இந்த சினாரியோ போயிட்டு இருக்கு. பல அமைச்சர்கள், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டோட முக்கியமான அமைச்சர்கள்லாம் ஒன்று திரண்டு அந்த மருத்துவமனைக்கு நேரில் போயிட்டாங்க. போறவங்க அவ்வளோ படபடப்பாக போயிருந்தாங்க. போயிட்டு பல பேரும் பார்த்துட்டு வந்தாங்க. வந்துட்டு வெளியே செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அதுல ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவங்க என்ன சொன்னாங்க, பாஜகவோட பழிவாங்கல் நடவடிக்கை தான் இது, திமுக இதை பத்திரம் பயப்படாதீங்க, நாங்கள் அஞ்சவே மாட்டோம், நாங்கள் லீகலாக எப்படி ஃபேஸ் பண்ணுமோ அப்படி ஃபேஸ் பண்ணிக்கணும்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவரை தொடர்ந்து அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொன்னாங்க, இது மனித உரிமை மீறல் செயல்னு சொன்னாங்க. அதாவது நோட்டீஸ்ன்ற ஒன்றை இஷ்யூ பண்ணுவாங்க, அதை பண்ணலை. எதுக்காக கைது பண்றாங்கன்ற காரணத்தை சொல்லுவாங்க, அதையும் சொல்லலை. முதல்ல கைதான்னு கூட சொல்ல மாட்டாங்க, என்ன நடக்குன்ற மாதிரி சரியா புரியலன்ற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு, ஒரு மனுஷனை எப்படி அங்க நடத்துவாங்க அப்படின்ற சாயல்ல தான் மனித உரிமை மீறல் செயல் இது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. திட்டமிட்டு பழிவாங்கல் சோதனை இதுனும், காரணமானவங்க நீதிமன்றத்துல பதில் சொல்லி ஆகணும்னு, இடி என்ன காரணத்துக்கு வந்தாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியலனும் அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. இவரை தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு வழக்கறிஞரான NR Ilango அவர்கள், இவர் என்ன சொல்லியிருக்காரு, செந்தில் பாலாஜி அவர்களை பார்க்க கூட இந்த இடி அபிஷியல்ஸ் அனுமதிக்கல, காரணமே சொல்லாம அவங்க அவரை கூட்டிட்டு போயிட்டாங்க, விசாரணையா கைதா இதுவே தெரியல அப்படின்னு அவர் முதல்ல பேசுறப்ப சொல்லியிருந்தாருங்க. அவர் இப்ப இடி கஸ்டடியில இருக்கிறதுனாலயே, என்னதான் ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் இப்ப அடுத்த ப்ரொசீஜரா இடி வசம் தானே போவாங்க, அதை மென்ஷன் பண்ணி தான் அவர் இதை சொல்றாரு. அவர் இடி வசம் இருக்கிறதாலேயே முன்ஜாமீன் சார்ந்த எல்லா ப்ரொசீஜரும் ஆரம்பிப்பாங்களே, அதுவே செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. இவ்வளவு ஸ்டேட்மெண்ட்ஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, நம்ம தலைமைச் செயலகம் இருக்குல்ல, தமிழ்நாட்டோட தலைமைச் செயலகம், அங்க இருக்க செந்தில் பாலாஜி அவர்களோட அறைக்குள்ளேயே அதிகாரிகள் நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சிட்டு அங்க ஃபுல்லா ரைடுங்க. வீட்டில் எப்படி ரைடு பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இங்கே ரைடு கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 10 மணி நேரங்களை தாண்டி அந்த ரைடு நடந்திருக்கு. இப்ப கிடைச்சிருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா, ரைடு முடிஞ்ச கையோடு 3 பைகள்ல ஆவணங்கள் நிறைய அவங்க எடுத்திருக்காங்க அதிகாரிகள். அவங்க கையோடு அதெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு இன்னும் தீவிரம் பெற வாய்ப்பு இருக்கிறதா இப்ப சொல்லப்படுதுங்க. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்க அதே நேரம் கைதுன்ற விஷயமும் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சு. செந்தில் பாலாஜி அவர்கள் சார்ந்த ஒரு விவகாரம் இங்க சென்னையில பெருசா வெடிக்குது அப்படின்னா கரூர்ல கண்டிப்பா எதிரொலிக்கும்ல. ஸோ இதன் காரணமா கரூர்ல எந்த விதமான அசம்பாவிதம் நிகழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. அண்ட் இதுக்கெல்லாம் மேல மாவட்ட எஸ்பி சுந்தரவதனம் மூலமா ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஆபீசர்ஸ் எல்லாம் அலர்ட்டா இருங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓமந்தூரார் மருத்துவமனையில CRPF வீரர்கள் இருக்காங்களே, அவங்க மட்டும் இல்ல, போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் கரூர்லையும் இந்த பாதுகாப்பு சார்ந்த குவிப்பு நடவடிக்கை, இன்னொரு பக்கம் மருத்துவமனை வளாகத்திலையும் இவ்வளவு பெரிய விஷயம் அரங்கேறி இருக்கு. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ரைடு நடந்தப்ப சிஎம் ஊர்ல கிடையாது, ஸோ அந்த நேரத்தில் இது போல புகுந்து பண்ணிட்டாங்க, அது இதுன்னு ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப சிஎம் ஊர்ல இருக்கும் போதே இவ்வளோ பெரிய எஸ்கலேஷன்ஸ் அரசியல் சார்ந்து பெருசா மாறி இருக்கு. திமுகவா பாஜகன்ற மாதிரி இந்த பிரச்சனையை பல பேரும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நடந்துட்டு இருக்கிறதுலாம் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விவகாரம் சார்ந்து ஒரு சில விஷயங்களை பதிவு பண்ணாருங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னாரு. சொன்ன பிறகும் கூட அவருக்கு நெஞ்சு வலி வர்ற அளவுக்கு இப்படியா நெருக்கடி தருவாங்க, இவ்வளவு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. தலைமைச் செயலகத்துல விசாரணை அப்படின்ற பேர்ல நாடகம் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. யோசிச்சு பாருங்களேன், சிஎம் இவர் தான் அந்த ஒட்டுமொத்த தலைமைச் செயலகத்துக்கும் ஹெட் மாதிரி. என்னதான் சபாநாயகர் நம்ம சொன்னாலும் பேரளவுக்கு தான், இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்பேற்பட்ட சிஎம் இங்க இருக்கும் போதே தலைமைச் செயலகத்துக்குள்ள மத்திய அரசின் கீழே வர ஒரு விசாரணை அமைப்பு அதிகாரிகள் நுழையிறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயமா மாறும். ஸோ இதனாலதான் அவர் இதை இங்க பதிவு பண்ணியிருக்காருங்க. மனித நேயமற்ற முறையில் இந்த இடி அதிகாரிகள்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்ட. இந்த வழக்கை சட்ட ரீதியா திமுக எதிர்கொள்ளும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு சொன்ன கையோடு செந்தில் பாலாஜி அவர்களை மருத்துவமனையில நேரிலே போய் பார்த்துருக்காருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க போட்டோ அதுதான். சிஎம் அவர்கள் வந்திருக்காங்க, செந்தில் பாலாஜி அவர்களை பார்க்கறாங்க, ஆறுதல் சொல்றாங்க. அருகில அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்க. இவ்வளவு பெரிய அரசியல் நகர்வுகளுக்கு மத்தியில நம்ம சென்னை ஹைகோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்குங்க. சாதாரண மனு இல்ல, ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறது செந்தில் பாலாஜி அவர்களோட மனைவி தான். இந்த மனுவில் அங்க குறிப்பிட்டிருக்கிறது என்ன தெரியுமா? என்னோட கணவரை சட்டவிரோதமா கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையே தான் திமுக அமைச்சர்களும் சொல்லியிருந்தாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் இருக்கார்ல என்ஆர் இளங்கோ அவர்கள், அவரும் இதே தான் சொல்லியிருந்தாரு. இந்த சமூக வலைதளங்களை மீம்ஸ் பயங்கரமா போயிட்டு இருக்குல்ல, இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இது போல கைதுன்னு ஒண்ணு பண்ணப்படுறதா ஒரு தகவல் வெளியே வந்துட்டாலே அரசியல்வாதிகள் கையில் எடுக்கிற மொதல் ஆயுதம் நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு இது போல நிறைய பேர் கிண்டலா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மீம்ஸ்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே நேரம் ஓமந்தூரார் மருத்துவர்கள் பரிந்துரை பண்ணியிருக்கிறதா ஒரு தகவலும் வெளியிடப்பட்டுடுச்சுங்க. அதாவது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ரத்த குழாயில 3 அடைப்புகள் இருக்குன்ற விஷயத்த அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆஞ்சியோகிராம் பரிசோதனை செஞ்சு பார்த்தோம், அதுலதான் இந்த ஒரு விஷயம் இருக்கிறது எங்களுக்கு புரிஞ்சுது. அவருக்கு பைபாஸ் சர்ஜரி செய்யணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிறகு நெட்டிசன்ஸ் வாயடைக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா சமூக வலைதளம் கதவு ஒன்ஸ் திறக்கும், அவ்வளோ சீக்கிரம் அதை மூடிட முடியாதுல்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அரசியல் துன்புறுத்தல் பழிவாங்கல் நடவடிக்கை தான் இது அப்படின்னு ரொம்ப காட்டமா விமர்சிச்சிருக்காரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், காங்கிரஸோட தலைவர். அவரே இப்பேற்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காருங்க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், நம்ம அண்ணன், அவர் என்ன சொல்லியிருக்காரு? செந்தில் பாலாஜி அவர்களை உடனடியா பதவி நீக்கம் செய்யணும், இதுக்கு சிஎம் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ஒரு சில ஊழல் குற்றச்சாட்டுகளையும் ஆஸ் யூஷுவல் அவர் சுமத்தி இருக்காருங்க. இவங்களையெல்லாம் கடந்து நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? சர்வாதிகாரம் இல்லைங்க, கொடுங்கோல் ஆட்சி முறை இது அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. செந்தில் பாலாஜி அவர்கள் அரெஸ்ட் ஆவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த ஒண்ணுதான்ற விஷயத்தையும் அவர் கிளைம் பண்ணிட்டு, என்ன பிடிக்கல அப்படின்னா கூட நாளைக்கு என் வீட்டில் கூட ரைடு வர்றாங்க அப்படின்னு அவருக்கே உரித்தான பாடி லாங்குவேஜில் சொல்லியிருந்தார். இப்போ தமிழ்நாடு முழுக்கவே மக்கள்லாம் கொஞ்சம் குழப்பத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, ஈடியா யார்ப்பா அது, நமக்கெல்லாம் தெரிஞ்சு பெருசாக போலீஸ் தானே அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஏதோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னு சொல்கிறாங்க அப்படின்ற குழப்பத்தில் பல பேர் இருப்பீங்க. ஸோ இந்த கான்டென்ட்ல இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே இந்த இடி அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே இவங்களை பற்றி தாங்க. ஆக்சுவலாக இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னாலே பணத்தை சட்டவிரோதமாக சேர்க்கிற பிஸ்னஸ்மேன் இருக்காங்களே அவங்களுக்கும், ஊழல் பண்ற அரசியல்வாதிகள் இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கும் ஒரு கெட்ட கனவுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இது போல முறைகேடா செயல்படுற ஒவ்வொருத்தரையும் தேடி தேடி கண்டுபிடிக்கிற வேலையை இடி பார்க்கும். ஹை ப்ரொஃபைல் கேசஸ் எல்லாமே இடி கிட்ட தான் போய் நிற்கும் கடைசியில். நிதி சார்ந்த ஒரு விஷயங்க, இல்லீகல் மணி டிரான்ஸ்ஃபரு இல்லைனா மணி லாண்ட்ரிங்கு, இது போல எதுவாக இருந்தாலும் சரி இடி அதிகாரிகள் தான் அந்த வழக்கில் டைரக்டா இன்வால்வ் ஆகி ஃபுல்லாக விசாரிப்பாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே இப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்தப்பட்டிருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வழக்கு இடி வரைக்கும் போயிட்டு அந்த இடி அதிகாரிகள் ரைடு பண்ண கையோடு இப்போ அரெஸ்ட் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கு. ஏப்பா அப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணது சரின்றியா தப்புன்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்கள் இதில் ஸ்டாண்டே எடுக்க முடியாது. மக்களே, நான் என்னென்ன நடந்துச்சு முதல்ல அதை ஃபுல்லாக சொல்லிட்டேன். இடியை பற்றி நான் ஃபுல்லாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணலாம், ஓ இவங்களுக்கு இவ்வளோ அதிகாரம் இருக்கா, இதெல்லாம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. Right, the Directorate General of Economic Enforcement, இதுக்கு பேரே முதல்ல இப்படி தாங்க இருந்துச்சு. ஏன்னா முதலே சொல்லிட்டேன், பணம் சார்ந்து எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் இவங்க தான் உள்ள அதை ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு. இதனால எக்கனாமிக் என்ஃபோர்ஸ்மெண்ட்னு இதுக்கு முதல்ல பேர் இருந்துச்சு. Law enforcement and economical intelligence ஏஜென்சியான இந்த இடி இருக்குல்ல, இதுக்கு முதல்ல இருந்த பேர், அதாவது 1956 May 1 அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணது. அந்த டைம்ல இருந்த பேர் என்ஃபோர்ஸ்மெண்ட் யூனிட்டுங்க. இதுக்கப்புறமா 1957 தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணாங்க. சரிப்பா, அப்படின்னா இந்த விசாரணை அதிகாரிகள் எந்த ஒரு மினிஸ்ட்ரி கீழே வரமாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா வராங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ஐடி அபிஷியல் செந்தில் பாலாஜி அவர்கள் சார்ந்து இந்த ரைடு கண்டக்ட் பண்ண வந்தப்ப நிறைய பேர் அவங்க கார்களை மறிச்சு ஐடி கார்டு கேட்டு இஷ்யூலாம் ஆச்சுல. அப்ப யாருக்கு ட்ரிகரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆப்வியஸ்லி மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு. அவங்களுக்குன்னு உண்டான தனி பவர்ஸ் இருக்கும்ல, அதை அவங்க காட்டாம இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க. சார் ரைட்டு. இந்த இடியை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அதோட ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு கீழே வர்றது. இவங்க இன்வெஸ்டிகேட் பண்றது முழுக்க முழுக்க ஃபினான்ஷியல் ஃப்ராட் சம்பந்தமான கேசஸ் எல்லாத்தையுமே. ரெஸ்பான்சிபிலிட்டி இவங்களுக்கானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்கனாமிக் லாஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக என்ஃபோர்ஸ் பண்றது. அது கூடவே இந்த எக்கனாமிக் கிரைம்ஸ் இருக்குல்ல, இது சம்பந்தமா ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மையை இவங்களுக்கான தனிப்பட்ட கோர்ட்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றது. இந்த குறிப்பிட்ட இடி அபிஷியல்ஸ் இருக்காங்களே, இவங்க பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது ஆரம்பிச்ச டைம்ல சொல்றேன், ஒரு சட்டம் சார்ந்து அதை என்ஃபோர்ஸ் பண்றதுல குறியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 சட்டமா மாறுது, 3 சட்டமா மாறுது.
இதுதாங்க அந்த மூன்று சட்டம். இது எல்லாத்தோட அடிப்படையில் இயங்குறவங்க தான் இடி அபிஷியல்ஸ். இதை என்ஃபோர்ஸ் பண்றதா அவங்களோட பிரதான வேலையே. அதில் மொதல் சட்டம் ஃபெமா, இதை ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் 1999 அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா PMLA, இதை prevention of money laundering act 2002 அப்படின்னு சொல்லுவாங்க. அதுனப்பா மணி லாண்டரிங் ஒரு சிலர் குழப்பம் வரலாம். இதை நம்ம தமிழ்ல பணச்சலவை செய்யறது அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அந்த மணி லாண்டரிங் இருக்குல்ல, இதுதான் செந்தில் பாலாஜி அவர்கள் சார்ந்து சுமத்தப்பட்டிருக்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இப்ப புரிஞ்சிருக்கும் எதுக்காக இடி உள்ள வந்தாங்கன்னு சொல்லிட்டு. மூணாவதா FEOA, அதாவது the fugitive economic offenders act 2018. இந்த மூன்று சட்டங்கள் சார்ந்துதான் இந்த இடி அபிஷியல்ஸோட ஒவ்வொரு நகர்வும் இருக்கும். அவங்க சரியா செயல்படாம இருந்தாங்கன்னா it means இந்த அதிகாரிகள் விசாரிக்கிற வழக்குல இவங்க உண்மையிலேயே நிதியியல் சார்ந்த குற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க ஆக்ஷன் எடுக்காம விட்டாங்க அப்படின்னா, இல்லைன்னா அவங்க அவங்களோட கடமையை மீறி செயல்பட்டாங்க அப்படின்னா, இந்த மூன்று சட்டங்கள் இருக்கு பாருங்க, இது உயிர்ப்போடு இல்லைன்னு அர்த்தம். ஸோ இந்த சட்டங்களுக்காக இடி அபிஷியல்ஸ், இந்த இடி அபிஷியல்ஸ் கடமையை சரியா செய்யவே இந்த சட்டங்கள் ஒண்ணு இல்லாம ஒண்ணு இருக்காது. நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் ஸ்ட்ரக்சர் இருக்கும் பாத்தீங்களா, இவர் தான் ஹெட்டா இருப்பாரு, அது கீழே இன்னொரு ஹெட்டு, அது கீழே இன்னொரு ஹெட்டு, அப்புறம் பிரான்ச்சஸ் பிரியும், அவங்களுக்கு கீழே சில பேர், இது போல ஸ்ட்ரக்சர். இதே மாதிரி இந்த இடிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா டைரக்டர் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் இவர் தாங்க தலையே, ஒட்டுமொத்த ஸ்தாபகத்துக்கும் இவர் தான் தலைவர். இந்த சிபிஐல எப்படி இயக்குனர் இருக்காங்க, இது போல இங்க இவருக்கு கீழே 5 ரீஜனல் ஆஃபீஸர்ஸ் இருக்குங்க. மும்பை, சென்னை, சண்டிகர், கல்கட்டா அண்ட் டெல்லியில. இந்த டைரக்டரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 ஜோனல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. இதுல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டெபுட்டி டைரக்டர் வேற, 11 சப் ஜோனல் ஆஃபீஸர்ஸும் இருக்கும். இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டைரக்டர். ஸோ மேல்மட்டத்தில் ஆரம்பிச்சு கடைநிலை வரைக்கும் அதிகாரம் ததும்பி இருக்க அமைப்பு தான் இடி. அப்படின்னா இதுக்கு எப்படி இப்போ ஆட்கள்லாம் தேர்வு பண்ணப்படுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாரம் ததும்பி இருக்கிற அமைப்புன்னு சொல்லிட்டேன். அமலாக்கத்துறை அப்படின்னாலே அதிகாரம் கொழிச்சிருக்க அமைப்புன்னு அர்த்தம். பட்டு பட்டுன்னு வருவாங்க, ரைடுன்னுவாங்க, அரெஸ்ட்னுவாங்க, அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட இந்த இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு தேர்வு செய்யப்படுறவங்க IRS இருக்கு பார்த்தீங்களா, இந்தியன் ரெவன்யூ சர்வீசஸ், அதை சார்ந்தவங்களா இருக்கலாம். அடுத்ததா IPS, Indian police services சார்ந்தவங்களையும் டைரக்டா அவங்க ரெக்ரூட் பண்ண முடியும். அண்ட் அடுத்ததா IAS, Indian administrative services, இதை சார்ந்தவங்களையும் அவங்க டைரக்டா உள்ள எடுத்துக்கலாம். இந்த இடி அமைப்புக்குள்ள இவங்கெல்லாம் இருந்தா சரியா இருக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா டைரக்டா உள்ள பிடிச்சி போட்டுக்கலாம். இப்படிதான் அங்க ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அப்படின்றது பெருசா நடக்குமே. இதெல்லாம் income tax officer, excise officer, customs officer, போலீஸ்னு எல்லா தரப்பும் உள்ள வந்துடும். சரிப்பா, அப்படின்னா இடி அதிகாரிகள் மூலமா நிறைய பேரை தண்டிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஹைப்போதட்டிக்கல் தாங்க. இதுக்கான ஆன்சர், அதுக்கான புள்ளி விவரத்தை உங்களுக்கு வழங்குறேன். அதாவது 2015 வருஷத்துலேருந்து 2016 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 111 கேசஸை இந்த இடி அஃபிஷியல்ஸ் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. It means investigate பண்ணியிருக்காங்க. 2020லேருந்து 21 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 981 கேசஸ். இந்த ரெண்டு கால இடைவெளி இருக்குல்ல, இதுக்குள்ள மார்ஜினை பாருங்களேன். இந்த 111க்கும் 981க்கும் கேசஸ் இன்வெஸ்டிகேஷன் பெருசா இருக்கும். ஆனால் அதில் கன்விக்ஷன் அப்படின்றது ரொம்ப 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 மார்ஜின் கம்மிங்க. 2002 to 2022 இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 313 அரெஸ்டட், அதாவது கைதுகள் நடந்திருக்கு.
அந்த குற்றச்சாட்டு எழும்பு இருக்கும், விசாரிச்சிருப்பாங்க, அதுல முகாந்திரம் இருந்திருக்கும், கைது பண்ணிடுவாங்க. இது போல மட்டுமே 313, 1-2 வருஷங்களே கிடையாது, 2002 ஆரம்பிச்சு 2022 வரைக்கும் இவ்வளவுதான் அரெஸ்ட். நீங்க ஒரு வருஷத்துல 313 அரெஸ்ட்னா பெரிய விஷயங்க. ஆனா இத்தனை ஆண்டுகளை சேர்த்து 313 தான் புரிஞ்சிருக்கும் மார்ஜின் எவ்வளவு கீழே இருக்குன்னு. கன்விக்ஷன்ஸ் தான் இதுல கொடுமையே. 2002ல இருந்து 2017 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 கன்விக்ஷன் ஹை ப்ரொஃபைல் சார்ந்து பார்த்தீங்கன்னா இங்க நடந்திருக்கு 3 3 மட்டும்தான். ஆனா இந்த கன்விக்ஷன் ரேட்டு ஒவ்வொரு ஆண்டுகளும் இப்ப இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு 2019 வருஷத்துல மொதல் 8 மாசங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 11 கன்விக்ஷன்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. 2002 to 2017 வெறும் 3. ஆனா 2019 மொதல் 8 மாசங்கள்லயே 11 பேர் குற்றவாளிகள்னு அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. அது எப்படிப்பா இடிக்குது எங்கேயோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் அந்த உண்மையை நான் உங்களுக்கு சொல்லணுமே. இந்த ஒரு கட்சி ஆட்சி அமைக்கும், அதுக்கப்புறமா இந்த விசாரணை அமைப்புகள் எல்லாமே அவங்களுக்கு கீழே வந்துடும். என்னதான் எங்களோட டிபார்ட்மெண்ட்ல அவங்க சேரல அப்படின்னு அவங்க சொன்னாலும் நிதர்சனம் மக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எந்த கட்சி அந்த கட்சி நான் சொல்லலைங்க, எந்த கட்சி ஆட்சியில வந்தாலும் மத்தியில இது நடக்கிறதா தான் அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. ஸோ எதிர்கட்சியினர் சார்ந்துதான் அதிக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இடி அபிஷியல்ஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணப்பட்ட கேசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் எதிர்கட்சியில இருந்திருப்பாங்க, அவங்க சார்ந்துதான். அதாவது இப்போ ஒரு கட்சி இருக்குங்க, ஆண்டுகிட்டு இருக்கு. இந்த கட்சி என்ன பண்ணும், இதுக்கு முன்னாடி ஆட்சி பண்ண கட்சிகள் இருக்குல்ல, அது இப்போ எதிர்கட்சியா இருக்கு பாத்தீங்களா, அவங்க சார்ந்து இடி அபிஷியல்ஸோட விசாரணை ஆரம்பிக்கும். ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியும், இடி அபிஷியல்ஸ் தாமா முன் வந்து விசாரிக்கிறான்னு எடுத்துக்க முடியுமா, இல்ல அரசு சார்ந்து இவங்க அழுத்தம் கொடுத்து விசாரிக்கிறாங்க எடுத்துக்க முடியுமா? இது மக்கள் உங்க கையிலே விட்டுறேன், it's a hypothetical. So இது ஆக்சுவலாக ஒரு குற்றச்சாட்டை இப்போ இருக்க நிலவிக்கிட்டே இருக்குங்க. அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை இது அப்படின்னு இடி அபிஷியல்ஸ் ரைடு பண்ணதுமே பல அரசியல் தலைவர்கள்லாம் ஸ்டேட்மெண்ட் விடுறாங்களே, அது காரணமே இந்த நம்பர்ஸ் தான். ஆனா இதுக்காக எல்லா வழக்குகளும் இப்படிதான் சொல்லிட்டு ஒரு பொத்தாம்பதும் நிலைப்பாடுக்கும் வர முடியாது. ஒரு சில வழக்குகள் இதுல தப்பியும் பிழைக்கும். இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோட ஹெட் குவார்டர்ஸும் வேற எங்கேயோ இல்ல, சாட்சாத் நம்ம தலைநகர் டெல்லியில தான் அமைஞ்சிருக்கு. இதோட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா மும்பை, கல்கட்டாங்க, சென்னை சார்ந்து கூட அந்த டைம்ல ஒன்று கொண்டு வரப்படுறதா டாக் ஒன்று இருக்கு. இப்போ அது எந்த நிலைமையும் தெரியல மக்கள், அதுல கூட சரியா தெரியவில்லை. 2022 சார்ந்து இந்த இடியோட முக்கியமான 10 ஹை ப்ரொஃபைல் கேசஸ் இருக்குல்ல, அந்த பட்டியலை நான் உங்களுக்கு வழங்குறேன் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் இடி அபிஷியல்ஸ்னா இவ்வளோ பெரிய வழக்குகளை அவங்க விசாரணை சார்ந்து ஹேண்டில் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு. இந்த வர்ற 10 ஹை ப்ரொஃபைல் வழக்குகளும் ஒன்னு இன்னொன்னுத்துக்கு சளைச்சது கிடையாது. Sonia Gandhi and ராகுல் Gandhi National Herald case, Bhupinder Singh Honey in sand mining case, IAS Pooja Singhal in Jharkhand mining case, Partha Chatterjee and Arpita Mukherjee SSC recruitment scam, Satyendar Jain in money laundering case, Karti Chidambaram in Chinese visa case, Sanjay Raut in Patra chawl scam, Yes Bank DHFL fraud case, Nawab Malik case and Farooq Abdullah case. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு தான் யோசிக்க தோணிக்கிட்டு இருக்கு பல பேருக்கும். அதாவது சமீபத்தில் இந்த ஐடி அதிகாரிகள் சார்ந்து ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் அரங்கேறி இருந்துச்சுல, நம்ம அடிக்கடி அதை பேசிக்கிட்டு இருக்கோம் அதை பத்தி. அது ஒருவேளை மத்திய அரசை ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சா என்னமோ தெரியலங்க. ஏன்னா அந்த அதிகாரிகள் கிட்ட போட்டு ஐடி கார்டை காட்டுன்னு சொல்றது, அதுக்கப்புறம் அவங்கள சுத்து போடுறது, இதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் தாண்டி வந்தா சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் பவர் கட்டான விஷயம் கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்ட இது சம்பந்தமா கேள்வி கூட கேட்கப்பட்டுச்சு. அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஆனா இந்த விளக்கம்லாம் டெல்லி காதுகளை போய் எட்டுச்சா இல்லையானு தெரியல. ஸோ இதையெல்லாம் சேர்த்து வச்சு இன்னொரு பக்கம் பாஜக வர்சஸ் திமுக இந்த ஒரு கிளாஷ் இருக்குல்ல சித்தாந்த அடிப்படையில், இதை சார்ந்த ஒரு நகர்வா கூட இப்போதைக்கு தமிழ்நாடு அரசியல புயல் கிளம்பி இருக்குல்ல செந்தில் பாலாஜி அவர்கள் கைது மூலமா, இதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கலாம், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இந்த ஒரே ஒரு கைது சார்ந்து. ஆனா உண்மைன்றது ஒன்னே ஒன்று மட்டும் தான் இருக்க முடியும். எதை வெளியே வருதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.